சிவகங்கை அருகே கண்டுப்பட்டியில் நடந்த மஞ்சுவிரட்டில் சீறி பாய்ந்த காளைகள் எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயம், ஒருவர் பலி. சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி கிராமத்தில் உள்ள தூய நடத்து அந்தோணியர் ஆலயத்தில் வருடாந்தோறும் தை மாதம் ஐந்தாம் தேதி மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக சுற்று கிராம பொதுமக்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இதை முன்னிட்டு இங்கு மஞ்சுவிரட்டு நடைபெறுவது வழக்கம். காலை பத்து மணி அளவில் அங்கு உள்ள வயல்வெளிகளில் கட்டுமாடுகளாக இருநூறு காளைகள் அவிழ்த்துவிட்டதில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் பார்வையாளராக சென்றிருந்த குன்றக்குடிக்கு அருகே உள்ள கொரட்டி கிராமத்தை சேர்ந்த எழுபது வயது மதிக்கத்தக்க சண்முகம் என்பவர் மாடு முட்டியதில் பலியாகினார். பின்னர் இரண்டு மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உறுதிமொழி வாசிக்க வீரர்கள் அதை ஏற்க மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மஞ்சுவிரட்டை தொடங்கி வைத்தார். பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல்துறை ஈடுபட்டு வந்தனர்.
அவ்வளோதான்.
போற போது மொத்தமா காலியாக போறாங்க.
அந்த வண்டி ஓட்டினவன் தான் சார் அங்கே போய் நிற்கிறான் பாருங்க.
தர்க்கத்தில் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த பெருமையை கவனமா இருங்க. கவனமா இருந்தால் நமக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கவனமாக இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் நலமுடன் வாழலாம். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை நாலு பக்கம் காளை வருகிறதா என்பதை பார்த்து தன்னுடைய கவனத்தை காளை மீது தான் வைத்திருக்க வேண்டும்.